ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து விஜே பார்வதி அவங்களுடைய விஜே ஸ்கில்ஸை வந்து காமிக்க போகிறாங்க. ஸோ எஃப்ஜே வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தாங்க, எல்லாருமே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டி வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு. பாரு வந்து விஜே இல்லையா, அதனால் எப்படி விஜே பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பாரு கிட்ட சொல்லியிருந்தாங்க. பாரு அதுக்கேற்ற மாதிரி நல்லா பிளான் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் பேசணும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு கார்டனில் வந்து வரவங்க வரலாம் இல்லையா, இது வந்து கம்பல்சரி இல்லை, யாருக்கெல்லாம் வந்து இருக்கணும்னு தோணுதோ அவங்களுக்கு வந்து இருக்கலாம். ஸோ கனி டீம் இருக்காங்க. ஸோ இதில் வந்து திவ்யாவும் சாந்திராவும் இல்லை, அவங்க வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. மீதி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஸோ பாரு வந்து இந்த விஜே வந்து எப்படி பண்ணும், என்னெல்லாம் பேசணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருந்தது. ஏன்னா பாரு கிட்ட வந்து ஒரு ஒர்க் வந்து ப கொடுத்தாங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சின்சியராக பண்ணுவாங்க. பிரச்சனை ஒரு சைடு பண்ணிருந்தாலும் இது வந்து அவங்களோட ப்ரொஃபஷன் இல்லையா. ஸோ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் எடுத்து தான் வந்து இவங்க பேசுகிறாங்க. ஆனால் இந்த நடுவில் வந்து இந்த கனி இருக்காங்க இல்லையா, இந்த அன்பு கேங்க ஏன் குறை சொல்கிறோன்னு இப்போ யோசிச்சு பாருங்கள். இந்த பாயிண்டில் இந்த கனி என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே இவங்க பேசுகிறத வந்து கேட்குறாங்க, இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி தான் வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அவள் என்ன பெரிய ஆள், நான் என்ன கேட்குறது, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நமக்கு ஒருத்தரோட ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் அவங்க எந்த மாதிரி ஆட்டிடியூடில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கனி வந்து ஐயோ தலைவலிக்குதேன்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக வந்து சொல்லிவிட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு ரெண்டு கையை எடுத்து அப்படியே தலையில் வந்து தடவுறாங்க. உடனே வந்து பார்வை கலாய்க்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து விக்ரம் வச்சுருந்தாங்க. விக்ரம் வந்து சொன்னாங்க, ஆமாம் உன்ன மாதிரி பேசக்கூடாது அப்படி ஏதோ ஒன்று போட்டாங்க. ஸோ அதை கேட்ட உடனே அடுத்த செகண்ட்லேயே வந்து ஆ இப்போ இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கை தட்டுறாங்க. கனியோட இந்த ஆட்டிடியூட் பார்த்து எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, நிஜமாலுமே இவ்வளோதானா, பாரு வந்து அங்கே எந்த கேமும் ஆடல, அவங்களுடைய விஜே ப்ரொஃபஷனை பற்றி தான் பேசுகிறாங்க. உங்களுக்கு என்னதான் வந்து அவங்கள பிடிக்கலனா கூட நீ இல்லை ஒரு ஆளா அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் உட்கார்றது ரொம்ப பெரிய தப்பு. உங்களுக்கு பிடிக்கலாம் எழுந்து போங்க, யார் அங்கே உட்கார சொன்னா, இது வந்து கம்பல்சரி இல்லையே, பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்லாம் கிடையாது. எஃப்ஜே வந்து இன்டர்னலாக வந்து பண்ணுற ஒரு என்டர்டெயின்மெண்ட். இதில் வந்து சபரி, அதே மாதிரி விக்ரம் அண்டு கனி, இவங்க மூணு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணு என்ன பேசினாலும் நம்ம குறுக்க தான் பேசணும், அதாவது அவள் வந்து சொல்கிறதெல்லாம் விஷயமே கிடையாதுன்னு அந்த மாதிரி ஒரு முரண்பாடாக உட்காந்துருக்காங்க. ஏன் இவ்வளோ வன்மம், எதுக்கு, அதுதான் வந்து நான் யோசிக்கிறேன்.